Welcome to Sasi media. இந்த வாரத்துக்கான ஓட்டிங் வந்துடுச்சு. அது ஃபஸ்ட்டு நாள். இதில் உருட்டுகள் நிறையா வந்துடுச்சு மக்களே. அதனால் ஓட்டு இருக்கிறவங்கெல்லாம் பின்னாடி தள்ளிட்டு பிஆர் உருட்டுகள் மேலே ஏறிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. அதனால் ஓட்டு இருக்க ரெண்டு பேர் ரொம்ப அப்படியே கீழே போயாச்சு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. சரி, போக போக அதை பற்றி பேசலாம், ஓகேவா? நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணியிருக்கேன். மத்தியானம் ஒரு வீடியோ போட்டு டெலீட் பண்ணிட்டேன். அது ஒன்றும் ஏன்னா பாதிக்கப்புறம் அதில் வாய்ஸ் கட் ஆகிடுச்சு. சரி, அது என்ன பண்ணுறது? அந்த கண்டென்ட் வந்து ஜென்ரல் ஒரு டாபிக் தான். நான் கண்டிப்பாக அடுத்த அடுத்த நாட்களில் அதை பற்றி பேசுகிறேன். காலையிலேயே எனக்கு நியூஸ் வந்துச்சு, எல்லாருமே வந்திருக்காங்க அப்படின்ட்டு. அந்த வீடியோ தான் 2:45க்கு ரெடி பண்ணி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, மத்தியானம் போட்டிருப்பேன் இல்லையா, அந்த வீடியோவை நான் ட்ரிம் பண்ணி தான் போட்டிருந்தேன். ஏன்னா வினோத்தெல்லாம் வந்திருந்தார், வினோத்தெல்லாம் அதில் இருந்தார், அதெல்லாம் பேசி தான் போட்டேன். ஆனால் நாமினேஷன் முடிவுகள் கரெக்டாக அப்போ தான் வருது. ப்ரோமோ வந்து ஒன்று வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா 7 பேர் தான் இருந்தது அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் தான் போட்டு நீ ஃபுல்லாகவே கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷன்னு போயாச்சு. சரி, பரவாயில்ல, வாங்க. ஓட்டுகளை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது வினோத்து. 13,390 ஓட்டுகள் வாங்கி முதல் இடத்துல போயிட்டுருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறது. ஏன்னா அஃபீஷியலுக்கும் அன்அஃபீஷியலுக்கும் நிறைய மாற்றங்கள் வந்துடுச்சு. போன வாட்டி வந்து சபரி இல்லாமல் ரெண்டாவது இடத்துல இருந்திருந்தார். இங்கே அஃபீஷியலில் வந்து நாலாவது இடம் காமிக்கப்பட்டிருந்தது. பார்க்கலாம், ஏன்னா இங்கே நிறைய கம்பு சுற்றுறானுங்கன்னு தொடர்ந்து அதை பற்றி பேசுவோம். அடுத்தது திவ்யா 9,756 ஓட்டுகள் வாங்கி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க இருக்காங்க. இப்போ இந்த வாரத்தில் ஒரு சில விஷயங்களை நம்மளால் கணிக்க முடியும், பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது மூணாவது இடத்துல வந்து பாரு இருக்காங்க. 7,673 ஓட்டுகள் வாங்கி மூணாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. இவங்க அப்படியே இன்றைக்கி அப்படியே அந்த மதியான வீடியோவில் அது ஒரு கண்டென்ட்டாக பேசப்பட்டிருந்தது. கடைசியில் ஒரு வழியாக அவரும் இவரும் கமருதீனும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. நல்லா இருந்தால் சரி, அந்த கேமை பாதிக்காத அளவுக்கு அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டால் ஓகேவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது எனக்கு. அடுத்தது தான் அரோரா. 4166 ஓட்டுகள். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னு இவங்க ஓட்டை போட்டு குமிச்சிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு சத்தியமாக புரியவே இல்லை மக்களே. சாரி, 4161 ஓட்டுகள் வாங்கி நாலாவது இடத்துக்குல. அது என்ன போன வாரத்துலேருந்து ஓட்டுகள் ரொம்ப எகிருது, எனக்கு புரியவே இல்லை. போன வாரத்துலேருந்து அப்படி என்ன நடந்தது போன வாரத்தில்? அப்படி ஒன்றுமே அவங்க பண்ணலையேடா. பண்ணுற நீங்கள் தெளிவாக பண்ணலாம்ல. போன வாரம் என்ன பண்ணாங்க அதை சொல்லுங்கள் முதல்ல. போன வாரத்துலேருந்து ஓட்டா திடீர்னு ஓட்டுகளை அள்ளி அள்ளி குமிச்சா என்ன டைட்டில் கொடுத்துருவாங்களா? அது போகிற பக்கம் பார்த்தா அதையும் பண்ணிடுவாங்க போல். போன வாரத்தில் அவங்க எதுவுமே பண்ணலையே ராஜா. ஏதாவது பண்ணியிருந்தால் சொல்லுங்கள். ஒரு இன்சிடெண்ட் எடுத்து அப்படியே வாங்க. யாராவது இந்த விஷயம் பண்ணாங்க அதனால தான் இப்படி ஓட்டுகளில் பெரிய திடீர்னு அந்த ஓட்டுகள் ரெண்டாவது இடம் வரைக்கும் மூணாவது வரைக்கும் போனது, என்ன ரீசன்? திடீர்னு ஏன் அதெல்லாம் ஏறுது?
ஏதாவது ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கணும், இவங்க தட்டி கேட்டிருக்கணும், இல்லை இவங்களுக்கு ஒரு அநீதி நடந்து, எதுவுமே இல்லை. அப்படியே போயிட்டுருக்கு, அவ்வளோதான். எதுவுமே பண்ணலை. வழக்கமாக அவங்க என்ன பண்ணுவாங்களோ அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பார்ப்போம், இந்த வாரம் ஃபுல்லாக உட்காந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்தது சாண்ட்ரா. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 3654 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. என்னத்தை சொல்கிறது, சாண்ட்ரா அவன் புருஷன் வந்து வெளியில் போய் பிஆர் செட் பண்ணிட்டான், நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. போன வாரம்லாம் அந்த அம்மா அவ்வளோ கேவலமாக கேம் விளையாடி விஜய் சேதுபதி போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காருடா. பொல பொல சனி ஞாயிறில் போட்டு அந்த பொல பொழக்கிறாரு. கனிகிட்ட மன்னிப்பு கேளு, எப்படி அந்த வார்த்தை பேசுவ, அதுக்கப்புறம் திவ்யாவை பற்றி தப்பாக ஒரு மாத்திரை போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃப்ராடுத்தனம் பண்ணி மாட்டி இவ்வளோ பண்ணதுக்கு எதுக்கு ஓட்டு போடுற நீ? இப்போ இங்கே வா, என்ன விஷயம்? ஓ, வீக்கெண்டில் போட்டு விஜய் சேதுபதி பொழந்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ஃப்ரெண்டோட பொண்டாட்டின்னு கூட பார்க்கலடா, அந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. கதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா என்ன? சும்மா அந்த ஆள் போய் வெளியில் பிஆர் செட் பண்ணி விட்டார், வேறு ஒன்றும் கிடையாது. அதுதான் அந்த இதுதான் இப்போ போயிட்டுருக்கு. ஆனால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அஃபிஷியலில் தான் கணக்கு. அதில் அஃபிஷியலில் யார் இருக்காங்களோ அவங்க கரெக்டாக ஏறிட்டாங்க. அடுத்த இடத்துல சபரி 3324 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. இதில் வந்து சபரியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், அஃபிஷியலாக அவருடைய ஓட்டுகள் நல்லா தான் போயிட்டுருக்கு. யாரும் பயப்பட தேவையில்ல. இங்கேயே ஆர்கானிக்காக ஓட்டுகள் இருக்குது. இந்த 3 பேர் உள்ளே போட்டு தேவையில்லாத கண்டென்ட் தானே எல்லாம். பிஆர் ஓட்டுகள் போகிறனால ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிறது தான். அது ஒன்றும் வேலைக்கு ஆகாது, விடுங்க, பார்த்துக்கலாம். இப்போ தான் தொடங்கியிருக்கு, அன்பேலன்ஸ்டாக இருக்கும். நள்ளிரவு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். நள்ளிரவு வீடியோ முடிஞ்ச உடனே கண்டிப்பாக ஓட்டிங்கும் அதில் சேர்த்து தான் கொடுப்பேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் சபரியை பொறுத்த வரைக்கும் என்ன, அவங்க வீட்டிலேருந்து வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லணும், அதுக்கேற்ற மாதிரி ஆட்கள் உள்ளே போகணும் அப்படிங்கிறதான். இப்போ சாண்ட்ராவுடைய வீட்டிலேருந்து வந்திருக்காங்க போல், பட் நான் பார்க்கல. ஸோ அதனால் அதை இதில் கொண்டு வரல. அதை தனியாக நம்ம நள்ளிரவோட எப்படியும் கண்டிப்பாக காமிப்பானுங்க. நள்ளிரவு அதுலேருந்து தான் தொடங்கும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது. அடுத்து விக்ரம் 3271 ஓட்டுகள் வாங்கியிருக்காப்புல. அவருக்கும் இவருக்கும் என்ன ஒரு 100 ஓட்டு டிஃப்ரெண்ட் ஆகுது. ரெண்டு பேருக்குமே ஓட்டுகள் இருந்தது இல்லை. எப்படி இறக்குறாங்க பாருங்கள். ஒருவேளை தூக்கிறதுக்கு பிளான் போடுறாங்களான்னு தெரியல. இந்த மிச்சங்களுக்கெல்லாம் போயிட்டு அந்த மேலே உள்ளதுங்களுக்கெல்லாம் டைட்டில் கொடுக்கறதுக்காக முடிவு பண்ணிட்டாங்களா அரோரா மாதிரி ஆட்களுக்குன்னு தெரியல. இதில் என்னத்தை சொல்ல முடியும்? அதுதான் சொல்கிறது, ஓட்டு போடு ஓட்டை போடு, அவரை பற்றி பேசுனா வீடியோவை லைக்கை போடு. அது யாரும் எதுவும் கேட்க மாட்றாங்க. அதான் இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. அடுத்தது கனியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கேம் தான் போயிட்டுருக்கு கனிக்கு. ஆனால் என்ன, ஓட்டுகள் அப்படியே வீழ்ச்சிகள் தான் அவங்களுக்கு. 5.32 2761 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. பார்க்கலாம் கனியோடைய இந்த வார நிலைமை எந்த மாதிரி போக போகுது அப்படிங்கிறது சத்தியமாக எனக்கு தெரியல. ஒருவேளை கனி மேலே கையை வைப்பானுங்களா? ஏன்னா அடுத்த இடத்துல இருக்கிறது சுபிக்ஷா.
2175 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இப்போ 2000 அப்படின்னாவே ரெண்டும் ஒரே ஈக்குவல் தான். அவங்க 700, இவங்க வந்து 100. எப்படி பார்த்தாலும் ஒரு 600 ஓட்டுகள். ஏன்னா இப்போ தானே ஓட்டிங் தொடங்கியிருக்கு, ஒரு அன்பேலன்ஸ்டாக இருக்குது. யாரும் பயப்பட வேண்டாம் இதை பார்த்துட்டு. ஏடா சபரிக்கு ஓட்டு விக்ரமுக்கு ஓட்டுலாம் கம்மியாக போகுதுன்னு அன்பேலன்ஸ்டாக இருக்கும். பாதி பேருக்கு தெரியாது. எல்லாமே என்ன நினப்பாங்க அப்படின்னா, எபிசோடு முடிஞ்ச உடனே தான் பெரும்பான்மை மக்கள் வில்லேஜில் இருக்கவங்களாம் இருக்காங்கல்ல, நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கவங்க தான் இப்போ ஆக்டிவாக மொபைலு 5G use பண்ணுறவனுக்கு மட்டும்தான் இந்த தெரியும். 2G 4G use பண்ணுறவனுக்குலாம் அந்த கணக்கு வராது. அவங்களுக்கெல்லாம் எபிசோடு முடிஞ்ச உடனே தான் நாமினேஷன் லிஸ்ட்டு வருதுன்றதே தெரியும். அப்படி தான் நம்ம எல்லாருமே அவங்கவுங்க சிலர் வேலைக்கு போகிறவங்கெல்லாம் போயிட்டு இப்போ தானே வந்திருப்பாங்க. அதனால் அடுத்து ஓட்டு போடுறவங்கெல்லாம் நாளைக்கு காலையில் வரைக்கும் டைம் இருக்குது, அப்போ தான் தெரியும். அதில் இப்போ ஓட்டுகள் 1 ஹவர் எபிசோட் முடிஞ்சோன்னா கட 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 கடன்னு ஏறிடும், கவலைப்பட வேண்டாம். அவங்களுக்கு நம்ம தான் வந்து லைவு இந்த இதெல்லாம் வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். பெரும்பான்மையான மக்களுக்கு என்ன தெரியுமா, அந்த 1 ஹவர் எபிசோடு தான். நம்ம தான் லைவ் அப்டேட்டு அப்படி இப்படின்னு சுற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த 1 ஹவர் எபிசோடு தான் அவங்களுக்கு. அதில் வரதை நம்பி தான் இந்த கமெண்ட் செக்ஷனில் பல பேர் புரியாமலே பேசுவாங்க. ஆனால் லைவெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த 1 ஹவர் எபிசோடில் என்ன காட்டுறாங்களோ அதை வச்சுக்கிட்டு ஓகே அப்படின்னு சொல்லி ஓட்டு போடுற மக்கள் தான் இங்கே பெரும்பான்மை, மெஜாரிட்டி அவங்க தான். வெயிட் பண்ணுங்கள், எல்லாம் சரியாக போயிடும். அடுத்தது சுபிக்ஷா, அதான் 2175. அடுத்தது அமித் பார்த்தீங்கன்னா 1890 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. பார்ப்போம், 3 பேரில் யாராவது ஒருத்தவங்க போவாங்க அப்படிங்கிற ஒரு பெரும்பான்மை நம்பிக்கை. என்னுடைய நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் அமித்தும் கனியும் சேனல் சார்ந்தவங்க. அப்படி பார்த்தா சுபிக்ஷாவை தான் தூக்கி அனுப்புவாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. சுபிக்ஷா தான் 2 வாரமாக சபரியை டார்கெட் பண்ணி வராங்க. அதை தான் பேசியிருந்தேன். அதை வந்து நான் அடுத்த நாளைக்கு வீடியோவில் கொஞ்சம் பேசுவோம், இப்போ வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.